அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்மளுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையும் விளக்க மிக எளிமையான பரிகாரம். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகிட்டு நம்மளுக்கு நம்ம வசியத்தன்மை ஏற்படணும், நம்மளுக்கு முக வசியம் வரணும், வேலை வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் வேணும், எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அற்புத பலன் தரக்கூடிய விஷயங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல அனைத்து பிரச்சனையும் விளக்கிறதுக்கு அற்புதமான ஒரு பரிகாரம், மிக எளிமையான பரிகாரம். ஒரு வெள்ளை ஷீட்டில், ஒயிட் ஷீட்டில் கருப்பு இங்கினால் கருப்பு மையோ இங்கோ ஸ்கெட்சோ இதை பயன்படுத்தி உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், உங்களை தொடர பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எழுதுங்க. அந்த பிரச்சனை கடனாக இருந்தாலும் சரி, எதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிஸ்டியாக இருந்தாலும் சரி, இது ஒன்றை எந்த மன உளைச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உங்களை இந்த பிரச்சனை என்னை தொடர்ந்து வாட்டி வதைக்குது அப்படிங்கிற பிரச்சனை எத்தனை இருந்தாலும் சரி, அத்தனையும் ஒரு ஒயிட் சீட்டில் கருப்பு இங்கினால் அதை எழுதிருங்க. எழுதி கருப்பு நூல் போட்டு சுற்றிருங்க. கருப்பு நூல் போட்டு சுற்றிடணும். அந்த சுற்றின பேப்பர்ஸ் என்ன கொண்டு போய் என்ன பண்ணணும்னா, அருகாமையில் இருக்கிற அரச மரத்தில் போய் கட்டிடணும். அருகாமையில் இருக்கிற அரச மரத்தில் போய் கட்டிடணும். நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை எழுதி கரெக்டாக இந்த பிரச்சனைகளை நீங்கணுன்ட்டு எழுதி அந்த பிரார்த்தனையை கொண்டு போய் அருகாமையில் இருக்கிற அரச மரத்தில் கட்டிடணும். அந்த பிரார்த்தனையை நிச்சயமாக அந்த பிரார்த்தனை உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் விளக்கி கொடுக்கும், அற்புத பலன் தரும். இதெல்லாம் கை கண்ட முறை. பிறகு வந்து அப்படி நான் அரச மரத்தில் கட்டினா மற்றவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிற விருப்பம் இருந்துச்சுன்னா, அந்த பேப்பரையே அக்னியில் போய் இவங்க வீட்டுக்கு விட்டு வெளியில் வந்து வேறு பப்ளிக் பிளேஸாக எந்த யாருக்கும் மக்களுக்கு தொடர தொந்தரவில்லாத இடங்களில் ஒரு ஒதுக்குப்புறமாக போய் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் பிரார்த்தனை எழுதின பேப்பர்ஸ் எல்லாம் அக்னிக்கு சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அக்னி கொளுத்து விட்டுட்டு வந்துடுங்க. எல்லாம் சாம்பலாயிடணும். எரிஞ்சு அந்த இடத்துல நின்று இதெல்லாம் சாம்பலான பிறகு தான் நீங்கள் பார்த்துட்டு வந்துடணும். எல்லாமே சுத்தமாக அந்த இடத்துல ஒரு சின்ன பேப்பர்ஸ் கூட மிஞ்சலை, எல்லாம் சாம்பலாயிடுச்சுன்னா வந்துகிட்டே இருங்க. இது போன்ற மிக மிக எளிமையான பரிகாரம். உங்களுடைய அனைத்து பிரச்சனையும், கடன் தொல்லை, மன உளைச்சல் தரக்கூடியது, எதிரி தொல்லை, இது போன்ற மாந்திரிக பிரச்சனை, செய்வினை, ஏவல், பில்லி, சூனிய பிரச்சனை, இதனால் எனக்கு மன உளைச்சல் இருக்குன்னா இந்த தாந்திரிக முறை நிச்சயமாக பலன் தரும். இதுக்கு அக்னிக்கு சமர்ப்பிச்சிட்டிங்களா பிரபஞ்சம் அந்த வேலை செஞ்சு உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். இது போன்ற மிக மிக எளிமையான பரிகாரம், பிரச்சனைகளை அருமையாக விளக்கிக்கலாம். இது வந்து பிரச்சனை தீர்த்த பிறகு நம்மளுக்கு ஒரு வசிய ஈர்ப்பு சக்தியை கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நாட்டு மருந்து கடையில் நல்ல கோரோஜனையாக, நல்ல கஸ்தூரி, நல்ல குங்குமப்பூ, நல்ல புனுகு, பச்சைக்கற்பூரம், இது எல்லாத்தையும் நல்லா சேகரிச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் கோரோஜனை, கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகு, பச்சைக்கற்பூரம், இது எல்லாத்தையும் நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. வாங்கி அதுக்குள்ள தேன் தேன் சிறிது ஒரிஜினல் தேனை வாங்கிக்கோங்க. பசு மாட்டு நெய்யும் ஒரிஜினலாக சிறு சிறு அளவில் இது எல்லாத்தையும் ஒட்டாக போட்டு கலக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அது எல்லாத்தையும் ஒட்டா வாங்கி இது எல்லாத்தையும் ஒட்டா கலக்கி ஒரு டப்பாவில் காந்தத்துக்கு ஒட்டாத பாத்திரத்தில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதில் வச்சுக்கிட்டு ஒரு மந்திரம் சொல்லுங்கள். என்ன மந்திரம்னா, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற அற்புத மந்திரம். அந்த ஓம் ரிங் வசி வசின்றதுல அவ்வளோ சூட்சமம் இருக்குது. இது மகாகுருநாதர் அகஸ்திய பெருமானோட சூட்சம முறை. இந்த திலகத்தை நீங்கள் அன்றாடம், இந்த உரு கொடுத்த திலகத்தை அன்றாடம் உங்களோட புருவ மத்தியில் வச்சு மேலே குங்குமத்தை வச்சுக்கிட்டு வரக்குள்ள உங்களுக்கு எந்த இடத்துல போனாலும் அனைவருக்கும் ராஜவசியம் ஏற்படும். மக்கள் கூட்டம் உங்களை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. குடும்ப ஒற்றுமை கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். இந்த திலகத்துக்கு அவ்வளோ பிரகாசமான இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிற ஆறா மிக புனிதப்படும். இந்த எல்லாமே வாசன திரவியங்கள் அதிர்ஷ்டங்களை வரவழைக்கக்கூடிய அற்புத பலன் தரக்கூடிய வசியத்தன்மை நிறைந்த இந்த வசிய திலகத்தை நீங்கள் வைக்கக்குள்ள உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் முடிச்சிட்டு அற்புதமாக உங்களுக்கு தேவையான வசியத்தன்மை ஏற்படுத்தக்குள்ள உங்களுக்கு வாழ்க்கை வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார தடைகள் அனைத்தும் நீக்கப்பட்டு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். வளர்ச்சியை அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த தனமில்லாத நிலையை மாற்றி கடன் பிரச்சனையை நீக்கி எதிரி பிரச்சனைகளை நீக்கி உங்களுக்கு உண்டான முகப்பொலிவை கொடுத்து இந்த வசியத்தன்மை குடும்ப ஒற்றுமை கொடுக்கும்.
சொந்த பந்தங்களுக்கு கூட ஒற்றுமை கொடுக்கும், நண்பருக்கு கூட ஒற்றுமை கொடுக்கும். இது போன்ற அற்புத பலன்கள் நிறைந்த சூட்சம முறைகள் இதெல்லாம் மிக எளிமையாக நாம் அன்றாடம் நம்மளோட வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றியடையலாம். நாம்பளும் செஞ்சு பயனடையலாம், நம்மளை சார்ந்தவங்க அனைவரும் செஞ்சு இந்த திலகத்தை வச்சுக்கலாம். நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் இந்த திலகத்தை வைக்கிறதுனால சிறப்பு. இதனால் எந்த ஒரு பாதகமோ துன்பமோ எதுவும் வராது. இது எல்லாமே அற்புத பலன் நிறைந்த விஷயங்கள். நம்மளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி நீக்கிறோம். நம்மளுக்கு உடலுக்கு தேவையான வசீகரத்தன்மை கொடுக்கறதுனால நம்மளோட வாழ்க்கையை வெற்றி பாதையில் அழுத்தி சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிகார முறை. நம்ம மிக மிக எளிமையானது. நம்ம அனைவரும் நம்மளோட வாழ்க்கையில் செஞ்சு பயனடைவோம்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.